வெற்றிகரமாக இந்த CMS-3 அந்த செயற்கைக்கோள் என்பது விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ISRO பல சாதனைகளை இந்த துறையில் படைத்து வந்தாலும் கூட இந்த செயற்கைக்கோள் என்பது வெற்றிகரமாக, அதாவது ஏற்கனவே பெறக்கூடிய வெற்றிகளில் இது ஒரு வெற்றி அடுத்த கட்டமாக நம்ம மேற்கொண்டிருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த செயற்கைக்கோளுடைய வெற்றி பயணம் குறித்து பேசுவதற்காக தற்பொழுது அதாவது முதுநிலை விஞ்ஞானி சிவசுப்பிரமணியன் தற்பொழுது நம்மளோட தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். நம்ம ஏற்கனவே பல தளங்கள் நம்ம பேசியிருக்கோம். நம்மளோட இஸ்ரோடைய அந்த வெற்றி பயணங்களை தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். இன்று இந்த செயற்கைக்கோள் என்பது வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியிருக்காங்க. இது இந்தியாவிற்கு எந்த மாதிரியான பயனுள்ளதாக இருக்கும்?
வணக்கம் நேயர்களுக்கு. இது GSLV Mark 3 என்பது LVM3, அதாவது லான்ச் வெஹிக்கிள் Mark 3 என்ற வடிவமைப்பில் உருவாக்கப்பட்ட CMS-3 என்கின்ற செயற்கைக்கோளை 4410 கிலோகிராம் எடையுள்ள செயற்கைக்கோளை எடுத்துக்கொண்டு இப்பொழுது விண்ணில் பறந்து கொண்டிருக்கிறது. இந்த LVM3 உள்ள மூன்றாவது கட்ட rocket, cryogenic engine rocket C25 என்பது இப்பொழுது ஃபயர் ஆகி கொண்டு அதனுடைய வேகத்தை கூட்டிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அது வெற்றிகரமாக அந்த பாதையை அடைந்து செயற்கைக்கோளை உந்தி தள்ளும். செயற்கைக்கோளை உந்தி தள்ளினால் இந்த 4410 கிலோகிராம் எடையுள்ள multi purpose multi band communication satellite, தொலைத்தொடர்புக்கு உள்ள இந்த செயற்கைக்கோள் நீளவட்ட பாதையில் 170 கிலோமீட்டருக்கும் 29,910 கிலோமீட்டர் உள்ள நீளவட்ட பாதையில் இந்த செயற்கைக்கோள் சுற்ற ஆரம்பிக்கும். சில சுற்றுகளுக்கு பிறகு இந்த செயற்கைக்கோளை வட்டப்பாதையில் 29,910 கிலோமீட்டர் உள்ள வட்டப்பாதையில் நிலைநிறுத்தி இதனுடைய செயல்பாடுகளை கண்காணிப்பார்கள். இதுவரைக்கும் LVM3 5 என்கின்ற rocket வெற்றிகரமாக போயிருப்பது ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம். இதுதான் முதலில் இந்தியாவிலிருந்து இவ்வளவு எடையுள்ள ஒரு செயற்கைக்கோளை நமது ராக்கெட்டில் சுமந்து கொண்டு விண்ணில் செல்வது. இதற்கு முன்னால் இது போன்ற 4000 கிலோகிராம் எடை மேலுள்ள செயற்கைக்கோள்களை பிரான்ஸ் நாட்டிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் நம்ம அனுப்பியிருக்கோம். ஆனால் இதுதான் முதல் முதலாக 4000 கிலோகிராமுக்கு அதிகமுள்ள ஒரு கம்யூனிகேஷன் சேட்டலைட்டை நமது மண்ணிலிருந்து அனுப்பி கொண்டிருக்கோம். இது ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம். இதுக்கு ஒரு நல்ல வெற்றி வந்து இந்தியாவினுடைய சாதனையாக நம்ம கருதலாம். நன்றி.
சார் சிவசுப்பிரமணியன் சார், முக்கியமாக இந்த ராக்கெட்டை பொறுத்த வரைக்குமே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பாகுபலி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க.
ஓகே.
பாகுபலின்னு அழைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே நிறைய ராக்கெட்கள்லாம் விண்ணில் செலுத்தியிருக்கோம். இந்த ராக்கெட்டை பொறுத்த வரைக்குமே சந்திரயான் 3 அனுப்பக்கூடிய அந்த rocket சொல்கிறாங்க.
நம்ம செயற்கைக்கோளை உந்தி செல்லக்கூடிய rocket வந்து முதல்ல நம்ம 40 கிலோகிராம்
அப்படி இருக்கும்போது பாகுபலி அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன சார்?
3ங்கிற ராக்கெட்டை விட்டோம். அந்த 40 கிலோகிராம்ங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே வந்து 180 கிலோகிராம் ஆயிடுச்சு. 2000 கிலோகிராம் வரை உள்ள பிஎஸ்எல்விங்கிற ராக்கெட்டில் விட்டோம் செயற்கைக்கோளை. இந்த 2000 கிலோகிராம்ங்கிறத வந்து பிஎஸ்எல்விலையும் ஜிஎஸ்எல்வி மார்க் 2ங்கிறதுலையும் அனுப்பணும். இப்போ அதை காட்டில் 2 மடங்கு அதிகமாக ஆயிடுச்சு. 4400 4000க்கு மேற்கொண்ட எடையுள்ள செயற்கைக்கோள் அனுப்புகின்ற மிகவும் சக்தி வாய்ந்த ராக்கெட்டை கூறுறதுனாலதான் பாகுபலிங்கிறோம். ஏன்னா இதனுடைய முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, இதில் இருக்கக்கூடிய கிரையோஜெனிக் இன்ஜின் வந்து C25 அந்த இன்ஜின் வந்து அதனுடைய வெற்றியை காமிக்கும். அதனால இதை வந்து பாகுபலி ராக்கெட்னு சொல்லுவோம்.
ஓகே
ஓகே.
ஓகே சார், இணைப்பில் வந்து உங்களுடைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.